அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த சபையில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய திருத்தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய உள்ளம் தொடர்பாக அந்த உள்ளத்தை சீர்படுத்த வேண்டிய அவசியத்தை குறித்து ஒரு இடத்தில் நபி அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. ஃபஇதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு, அது சீர்பெற்று விட்டால் முழு உடலும் சீர்பெற்று விடும். இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, அது சீர்குலைந்து விட்டால் முழு உடலும் சீர்குலைந்து விடும். அலா வஹியல் கல்பு, அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மனிதனுடைய ஒட்டுமொத்த உடல் அமைப்பும் இந்த உள்ளத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கிறது. நாம் மனதை எவ்வாறு வைத்திருக்கிறோமோ அதற்கு ஏற்ற மனநிலைதான் நம்முடைய வாழ்வை தீர்மானிக்கிறது. அதிகப்படியான பதற்றமும் பயமும் கவலையும் ஒரு மனிதனை நீங்காத நோயாளிகளாகவும் நீங்காத ஒரு பிரச்சனைக்குரியவனாக மாற்றிவிடுகிறது. அதிகப்படியான நிம்மதியான ஒரு மனநிலைதான் நோய் உள்ளவனை கூட நோயற்ற ஒரு ஆரோக்கியமானவனாக அது மாற்றிவிடுகிறது. இந்த உள்ளத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானில் சூரா ரஅத் என்கிற 13வது அத்தியாயத்தில் சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்கள் அல்லதீன ஆமனு தத்துமையின் குலூபுஹும் பிதிக்ரில்லா, ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுடைய நினைவால் தான் அமைதி உறுகிறது. இந்த மனம் எப்போதுமே ஒரு மன அமைதியோடு வாழக்கூடிய இடத்தில் இருக்கும்போதுதான் மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியும் பெற்றுக் கொள்கிறார்கள். எப்போது அது நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு சென்று விடுகிறதோ அது ஏராளமான வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கான தூண்டுகோலாக, அது துணைக்கோளாக அது அமைந்து விடுகிறது என்று மார்க்கம் காட்டுகிறது. அப்படி நீங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹ் செயல் ரீதியான தீமைகளை தடுத்ததை விட உள்ள ரீதியான தீமைகளைத்தான் அதிகம் தடுத்திருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சூரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அஅமாலிக்கும், மாறாக உங்கள் உள்ளங்களையும் உங்கள் செயல்களையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த உள்ளம் எப்படி இருக்குங்கிறத வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றாங்க, இறைவன் வலது சாரார் இடது சாரார் என்ற இரண்டு வானவர்களுக்கு இறைவன் பாடம் நடத்திய ஒரு நிகழ்வை சொல்லி தந்தார்கள். இந்த ரெண்டு பக்கம் வானவர்கள் இருக்கிறாங்க. இவர்களுடைய பணிகள் என்பது ஒரு மனிதன் பருவயதை அடைந்ததில் இருந்து மரணிக்கின்ற வரை ஏற்படுகிற எல்லா நலவுகளையும் தீமைகளையும் தங்கள் பதிவு புத்தகத்தில் பதிந்து கொண்டே வருவார்கள். இவங்க நன்மை ஏவ போறதும் கிடையாது, தீமை தடுக்க போறதும் கிடையாது. என்ன வருதோ அதை பதிவு செய்வது இவர்கள் வேலை. அல்லாஹ் இந்த வானவர்களுக்கு கட்டளையிடுகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், என் அடியான் எதையேனும் ஒரு நன்மை செய்வதற்கு ஆசைப்பட்டால், அந்த உள்ளம் விரும்புச்சினாலே அதை ஒரு நன்மையாக பதிவு செய்து விடுங்கள். ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்னு விரும்புவான். அவன் செய்யறானா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம தேவையில்லை. செய்யணும்னு ஆசைப்பட்டான், அதுக்கு ஒரு நன்மை. நோன்பு வைப்போம், தான தர்மங்களில் ஈடுபடுவோம், குர்ஆனை வாசிப்போம், நீ என்ன மாதிரி ஒரு நன்மைக்கும் ஆசைப்படுவான். ஆசைப்பட்ட மாத்திரமே அவனுக்கு ஒரு நன்மையை பதிவு செய்து விடுங்கள். ஆசைப்பட்டபடி அவன் செய்து விடுவானே ஆனால் அதை 10 இருந்து 700 மடங்கு வரை அவனுக்கான நன்மைகள் அது அதிகரிக்கிறது. 10 மடங்காக அல்லாஹ் அதை மாற்றுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் என் அடியான் ஒரு தீமை செய்ய வேண்டும் என்று பிரியப்பட்டால், சில தீமைகள் இருக்கிறது, உள்ளத்திலே தீமை தான், அது வெளி வந்துட்டாலே பாவமாயிடும். ஷிர்க ஒருத்தன் எண்ணுகிறான் அப்படின்னா பாவம் அது. ஒருவன் பொறாமை எண்ணுகிறான், சந்தேகத்தை வெளிப்படுத்துகிறான் அப்படின்னா அது உள்ளத்துல வர்றதே பாவம் தான், அது வரக்கூடாது. செயல் ரீதியான தீமைகளை ஒருவன் உள்ளத்தில் எண்ணுகிறான், திருடலாம், விபச்சாரம் செய்யலாம், அல்லது கொள்ளையடிக்கலாம், கொலை செய்யலாம், ஏதோ ஒரு செயல் ரீதியான பாவத்தை செய்யலாம்னு அவன் உள்ளம் திட்டம் போடுதுன்னு வைங்களேன், இதை பாவமா எழுதாதீங்க. அவன் செயல் வடிவமாக அதை வெளிப்படுத்தாத வரை. செயல்ல அவன் கொண்டு வந்துட்டான்னா அதை அதற்குரிய பாவத்தை நீங்கள் அவனுக்கு நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று. இந்த உள்ளம்தான் ஒரு அடியானினுடைய நன்மைக்கோ தீமைக்கோ உண்டான வடிகாலாக அமைகிறது. அவன் நிறைய நேரத்தை தீமை எண்ணுவான், அதுக்கெல்லாம் பதிஞ்சா எல்லாருமே நரகத்துல போய் தான் நிக்கணும். நீங்க அதுக்கு என்ன செய்யாதீங்க, பதிந்து விடாதீர்கள். அவன் நன்மையை சொற்பமான நேரத்துல எண்ணுவான், அதுல கூட நன்மை கிடைக்கலன்னு வைங்க, இவன் நன்மையை அடைய முடியாது. அவன் நினைக்கிற நேரத்தெல்லாம் நன்மையை பதிவு செய்து விடுங்கள் என்று உள்ளத்தை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் பாடம் நடத்தக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. எனவே நாம் வாழுகிற இந்த தருணத்தில் மனமகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும் என்றால் சுற்றி உள்ள சூழ்நிலைகள் மாறணும்னு அவசியம் கிடையாது. மனசு மாறினா போதும்.
எத்தனையோ பெரிய பெரிய நோயாளிகள் எனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் கண்டிப்பா சரியாயிடும் அப்படிங்கிற அந்த மனதைரியத்தில் அவர்கள் நாள் குறிக்கப்பட்டு அதை தாண்டி வாழ்ந்தவர்கள் உண்டு. எத்தனையோ அற்பமான நோயாளிகள் எனக்கு ஏதோ ஆயிடுமோங்கிற அந்த மனக்கவலையில் சொற்ப காலத்தில் மரணித்தவர்களும் உண்டு. எனவே இந்த மன தைரியம்தான் ஒரு மனிதனை நீங்காத ஒரு மன மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமைக்கிறது. நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில கவலைன்னு பட்டது மறுமைக்காகத்தான் பட்டாங்க. இந்த துன்யாக்குன்னு பட்டிருக்கணும்ல, நம்மகிட்ட போதிய பொருளாதாரம் இல்லை, நம்மகிட்ட ஒரு ஆண் வாரிசு இல்லை, நாளைக்கு படுக்கைக்கு போயிட்டோம்னா யாராவது ஆம்பளை பிள்ளை இருந்தால் தான் காப்பாற்றுவோம், யாருமே இல்லை, அல்லது நான் இப்போ மௌத்தாயிட்டோம்னா எனக்கு 10 மனைவிமார்கள் இருக்கிறாங்க, யாரும் அவங்களுக்கு உணவளிப்பாங்கிற கவலையே வந்தது இல்லை. மௌத்து வரைக்கும் வரல. மரணிக்க போறோம்னு தெரியுது. ரசூலாக்கு அப்மாது வரணுமா இல்லையா? நான் மௌத்தாயிட்டோம்னா உங்களெல்லாம் யார் காப்பாற்றுவோம், யார் உங்களுக்கு நீங்க அடுத்து கல்யாணம் பண்ண முடியாத, நீங்க பொருளாதாரத்துக்கு என்ன செய்வீங்கன்னா வரல கவலை. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு எதை பத்தி கவலைன்னா, மறுமையில நான் மாட்டிக்குவேனா, மறுமையில அல்லாஹ் என்ன பிடிச்சிருவானா, எனக்கு நரகம் தந்துருவானா, சொர்க்கம் கிடைக்குமா என்று மறுமை சார்ந்த கவலை இருந்ததை ஒழிய துன்யா ரீதியான கவலைகள் இல்லை. அது இல்லைங்கிறதுனால தான் ரசூலுல்லாவால் அவ்வளவு திடகாத்திரமாக விமர்சனங்களை தாண்டி, யுத்த களங்களை தாண்டி, சோதனைகளை தாண்டி தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சரித்திரத்தை படைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. ரசூலுல்லாவுக்கு வந்த சோதனை ஒருவேளை நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம உயிரோடு இருப்போமானே தெரியாது. ஒண்ணு மரணத்தை தேடி ஓடி இருக்கலாம், அல்லது பைத்தியமா தெரிஞ்சிருக்கலாம், என்ன நடந்திருக்கலாம். அந்த சோதனை எல்லாம் நமக்கு தரப்போறதும் இல்லை, தந்தா நம்மால் தாங்க முடியாது. அதற்கான மனதைரியம் நம்மகிட்ட கிடையாது. அல்லாஹ் தான் நபிக்கு மனதைரியத்தை கொடுத்தேங்கிறான். நபியே, இந்த திருமறை குர்ஆனில் உள்ள வரலாற்று செய்திகள் மூலமாக உங்கள் உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்துகிறோங்கிறோம். அப்ப அந்த உள்ள உறுதி தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் மிக தெளிவான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்த்தி செல்கிறது. எனவே நமது உடல் ஆரோக்கியத்திற்கு முன்னால், பொருளாதார பெருக்கத்திற்கு முன்னால் மன தைரியத்தோடு நாம் இருப்போமே ஆனால் உண்மையில் ஒரு தலை சிறந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து மரணிக்கிற ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அதற்குரிய தௌஃபிக்கை நாம் அனைவருக்கும் தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.